ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு குரு தத்துவம். துணைத் தலைப்பு தேகாபிமானம். ஆத்மா வல்லாதேயுள்ள தேகாதி வஸ்துக்களில் ஆத்மாவென்னுள்ள போதம் யாதொன்னு ஜகத்ரய மாயையாகுன்னது நிர்ணய மதினாலே காய சம்பந்தமாகும் சம்சாரம் பவிக்குன்னு. ஆத்மாவல்லாதேயுள்ள தேகாதி வஸ்துக்களில் ஆத்மாவாய் காமரூபமாய் இடுன்னதும் ஈசன். அதாவது பரமாத்மாவாகின்ற மாயையில் இருந்து உற்பத்தியான தத்ரூபம் போல் இந்த உலகம் மாயையில் காணப்படுகின்ற அவயங்களாகும். ஆனால் ஒன்று அழிந்தால் மற்றொன்று அழிய வேண்டியதில்லை. உடம்பில் ஓரிடத்தில் வேதனை உண்டானால் எல்லா இடத்திலும் வேதனை உண்டாவதில்லை. நான் என்று விவரிக்கப்படுவது ஆணும் பெண்ணும் அல்ல, அலி. அதுதான் அகங்காரம். அகங்காரமான நான் தான் பிரம்மா. உடம்பு நான் ஆகும் என்ற பாவனையே அகங்காரம். அகங்காரம் என்பதே தேகாபிமானம். ஆத்ம நமஸ்காரம்.